கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மூணார் தேவிகுளம் சாலையில் பொட்டானிக்கல் கார்டன் அருகே மண் சரிவில் லாரி விபத்துக்குள்ளானதில் மரணமடைந்த கணேசனின் குடும்பத்திற்கு அரசு உதவிகள் கிடைக்கவில்லை. இயற்கை சீற்றத்தில் மரணமடைந்து பல நாட்கள் கடந்த நிலையில் ஒரு ரூபாய் கூட இதுவரை அரசு உதவியாக அறிவிக்கப்படாமல் உள்ளது. கடந்த சனிக்கிழமைதான் மூணார் பொட்டானிக்கல் கார்டன் அருகே அதிக அளவில் மண் சரிவு ஏற்பட்டது. இந்த நேரத்தில் இது வழியாக வந்த லாரி விபத்துக்குள்ளாகி வாகனத்தை ஓட்டிய சித்ராபுரத்தில் தங்கியுள்ள மூணார் அந்தோனியார் காலனியை சேர்ந்த கணேசன் என்பவர் மரணமடைந்தார். ஆனால் மரணம் ஏற்பட்டு பல நாட்கள் கடந்தும் கணேசனின் குடும்பத்தை நேரடியாக காணவோ தேவையான உதவிகளோ இதுவரை அறிவிக்கப்படவில்லை.
2 நாளைக்கு முன்னால் மூணாறில் நடந்த மண் சரிவில் எங்கள் அப்பா ஓட்டி கொண்டு வந்த வண்டி மண்ணுக்கடியில் போயிடுச்சு. மண்ணுக்கடியில் போனதில் எங்கள் அப்பாவும் போயிட்டாங்க. எங்களுக்கு வண்டியும் போயிடுச்சு, எங்கள் அப்பாவும் போயிட்டாங்க. எங்களுக்கு வேறு வாழ்வாதாரம் எதுவும் எங்களுக்கு இல்லை. அதனால் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறோம். கவர்மெண்ட்டை பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்.
அதனால் நாங்களே கடன் வாங்கி தான் இந்த வண்டி வாங்கினோம். இப்போ என் வண்டியும் போயிடுச்சு, என் வீட்டுக்காரும் இல்லை. எனக்கு ஒரு மகன், ரெண்டு பிள்ளை, பேர குட்டிக பிள்ளைங்க இருக்காங்க. வேறு எங்களுக்கு வேறு வழி பிழைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. இந்த வண்டியை வச்சு தான் சாப்பிட்டோம். இது ரெண்டுமே இப்போ எங்களுக்கு இல்லை. நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும். தாழ்மையாக கேட்டுக்கிறோம். அதே நேரம் இயற்கை சீற்றத்தில் மரணமடைந்த நபரின் குடும்பத்திற்கு அரசு பண உதவி அறிவிக்காததற்கு எதிராக எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளது. பிரச்சனையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மண்டலம் காங்கிரஸ் தலைவர் நெல்சன் தெரிவித்துள்ளார்.
கொச்சி தனுஷ்கோடி தேசிய பாதையில் தேவிகுளம் ரோட்டில் காலேஜுக்கு பக்கத்தில் மண்ணிடிச்சலில் மரணப்பட்ட கணேசன் என்று சொல்லக்கூடிய கல்கத்தா கணேசன், அந்தோனியார் காலனியை சேர்ந்தவர். அவருக்கு இதுவரை தேசிய நிவாரண அத்தாரிட்டியோ அல்ல கேரள அரசாங்கமோ இதுவரை அவருக்கு எந்த நஷ்டஈடும் இதுவரை வழங்குவதாக பிரഖ്യാபிக்கலை. உடனடியாக அவருடைய குடும்பத்திற்கு, ரொம்ப பாவப்பட்ட குடும்பம். அவர் இப்போ தான் ஒரு வாகனம் வாங்கி, ஒரு 3 மாதம் தான் ஆகுது அவர் வாகனம் வாங்கி அவர் குடும்பம் போற்றுவதற்கு வேண்டி. அந்த குடும்பத்திற்கு தேசிய நிவாரண அத்தாரிட்டியும் அதே போல் கேரளத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்தும் அவருக்கு அருகமாய தொகை அவருக்கு அனுமதிக்கணும்.
துரந்த நிவாரண சட்டப்படி பண உதவிக்கு தகுதியான குடும்பத்தை அவகணிக்கும் நடவடிக்கை தொடர்ந்தால் கண்டன போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.